சங்கீதம் முப்பத்தி நான்கை தாவீது எந்த சூழ்நிலையில் எழுதினார் என்று பார்க்கும் பொழுது, தாவீது ராஜா சவுலிடமிருந்து தப்பித்து காத்தின் ராஜாவாகிய ஆகீஸினிடத்திற்கு போனான் என்று ஒன்று சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்திலிருந்து பதினைந்து வசனங்கள் முறை வாசிக்கிறோம். அப்போது அவனுடைய ஊழியக்காரர் வந்து, ஆகீஸினுடைய ஊழியக்காரர் வந்து இவர் தான் தாவீது அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டு கொள்கிறார். ஸோ அப்படி அடையாளம் கொண்டு கண்டு கொண்ட பிறகு தாவீது என்ன பண்றார், ஆகீஸுக்கு பயந்து, அவருடைய சேவருக்கு பயந்து தன்னை பித்தம் கொண்டவன் போல வேஷம் மாறி ஆகீஸுக்கு முன்பாக நிற்கும் பொழுது ஆகீஸ் ராஜா அவனை துரத்தி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது எந்த பக்கத்திலும் தாவீதுக்கு என்ன இல்லை, சமாதானம் இல்லை. ஒரு பக்கம் சவுலு, மற்ற பக்கம் மற்ற தேசத்து ராஜாக்கள் என்ன பண்றாங்க, அவனை சூழ்ந்து கொள்றாங்க. எல்லா இடங்களிலும் அவருக்கு என்ன நெருக்கம். அந்த சூழ்நிலையில் அவர் என்ன சொல்றார், ஒன்னாம் அதிகா ஒன்னாம் வசனத்துல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஸோ தாவீது ராஜா தன்னுடைய எல்லா சந்தர்ப்பத்திலும் என்ன சொல்றாரு, கர்த்தரை துதிக்கிற, கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு இருதயத்தை கொண்டவராக நாம அவரை பார்க்கிறோம். அவர் எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு நேர்ந்த எல்லா இக்கட்டுகளிலும், துன்ப நேரத்திலும் சரி, இன்ப நேரத்திலும் சரி, தாழ்விலும் சரி, வாழ்விலும் சரி, எல்லா நிலையிலும் என்ன பண்ணார், அவர் ஒரே மனநிலைமையோடு கூட இருக்கிறத நாம பார்க்கிறோம். ஒரே மனநிலைமை தான், நான் இக்காலத்தும் கர்த்தரை என்ன பண்ணுவேன், ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என்னுடைய வாயில் இருக்கும். அதே துன்பமோ இன்பமோ, வருங்காலமோ நிகழ்காலமோ, சாவோ மரணமோ துக்கமோ, எல்லாவற்றிலும் நான் எப்படி இருக்கிறேன்னா மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். ஸோ மனரம்யமாக இருக்கிற கற்றுக்கொண்டேன். அந்த மனரம்யம் அப்படின்றது எப்போ வரும்னா, நம்ம கர்த்தரை முழுமையாக நம்பினாதான் வரும் இல்லையா? அப்படிதானே? அரைகுறையா நம்பினா வருமா? வராது. கர்த்தரை ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக முழுமையாக என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை முழுமையாக எந்த நிலையிலும் அவர் என்ன பண்ணணும், நம்ம முழு மனதோடு கூட அவர் என்ன பண்ணணும், ஆராதிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு கூட அவர் ஆராதிக்க வேண்டும். முழு பலத்தோடு கூட அவர் என்ன பண்ணாம பணிந்து கொள்ள வேண்டும். பொழுது யோபு எல்லாவற்றையும் இழந்தான் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? யோபுக்கு அது எல்லாருக்கும் தெரியும். யோபு படிக்கும் பொழுது யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்து விட்டான், எல்லாவற்றையும் இழந்துட்டான், அவனுக்கு ஒண்ணு கூட இல்லை. வேதம் சொல்லுகிறது அவன் என்ன பண்ணான், ஓட்டை எடுத்துக்கொண்டு சுரண்டி கொண்டு எங்க உட்கார்ந்தான், சாம்பலில் உட்கார்ந்தான்னு பார்க்கணும். ராஜனுடைய ராஜாவுடைய மாளிகையில அமர்ந்து ராஜ உணவுகளை உண்டு கொண்டிருந்தவன் எங்க போய் உட்காந்துட்டான், கடைசியில சாம்பல்ல போய் உட்கார்ந்துட்டான். சாம்பல்ல போய் உட்கார்ந்தோம்னா மனைவி வந்து சொல்றா, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்துல இருக்கிறீங்களா? யோபு ரெண்டு எட்டு ஒன்பது பத்துல ரொம்ப அருமையா யோபு சொல்றாருங்க. இது வந்து அவர் மனைவியினுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. நீ இன்னும் உம்முடைய உத்தமத்துல இருக்கிறீங்களா, கர்த்தர் நல்லவர்னு சொல்றீங்களா, கர்த்தர் வந்து உனக்கு இன்னும் நன்மை செய்வார்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெண்டலா ஒரு கேலியா அவர் மனைவி சொல்றா. யோபு பாருங்க, அவருடைய மனநிலைமை எப்படி இருந்தது, நூறு சதவீதம் கர்த்தரை நம்பி இருந்தது. அதை தான் சொல்ற, நன்மையை பெற்ற நாம் கர்த்தரிடத்தில் என்ன பெற்றிருக்கிறோம், நன்மையை பெற்றிருக்கிறோம். அதே கரத்தினால நம்ம தீமையை பெற வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோபு தன் மனைவிக்கு ஒரு அறிவுரை சொல்றதை நாம பார்க்கிறோம். அந்த காரியம் எப்படி வருகுதுன்னா, கர்த்தரை முழுமையா நம்புறாங்க. கர்த்தரை முழுமையா நம்புறாங்க. ஆபிரகாமோட வாழ்க்கையில கூட பார்க்கும் பொழுது தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவர் என்ன பண்ணாரு, கர்த்தரு நீ கொண்டு போய் இந்த மோரியா தேசத்துல இருக்கிற மலை மேல பலியிடுன்னு சொன்னாரு. பலியிடும் பொழுது ஆபிரகாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாரு. போகும்போது வழியில மகன் கேட்கறான் ஈசாக்கு, அப்பா தகனத்திற்கு விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆனா ஆடை இல்லையே அப்படின்றான். உனக்கு ஆபிரகாம் சொல்றாரு, கர்த்தர் பார்த்து கொள்வார், அவருக்கு வேண்டியதை என்ன பண்ணுவார், கர்த்தரே பார்த்து கொள்வார். அந்த ஈசாக்கை கூட்டு போறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அவர் எல்லா பலிபீடம்லாம் கட்டி தன் குமாரனை அந்த மேலே கடத்தி கொலை செய்யறதுக்கு கத்தி ஓங்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் சொல்றாரு, அவன் மேலே உன் பிள்ளையன் மேலே கையை போ வைக்காத அப்படின்னு சொல்லி. ஸோ கர்த்தர் இடத்துல அவன் நம்பிக்கையா இருந்தான். அவன் சொன்ன வார்த்தை நிறைவேச்சு. கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தருக்கு தேவையானது என்ன பண்ணுவார், கர்த்தரே பார்த்து கொள்வார். ஸோ அதனால என்ன பண்றாங்க, அங்க அந்த இடத்துல அவன் என்ன பண்ணான், அங்க ஒரு முச்செடியில் ஒரு ஆடு மாட்டிருந்து அந்த ஆடு எடுத்த உடனே என்ன பண்ணான், பலினா. எல்லா சூழ்நிலையிலும் அவன் பாருங்க ரொம்ப மிகுந்த தைரியத்தோடு கூட போறார் ஆபிரகாம். கர்த்தர் மேல நம்பிக்கை, கர்த்தர் மேல என்னது நம்பிக்கை. ஸோ எல்லாவற்றையும் யோபு இழந்த போதும் கர்த்தர் என்ன பண்ணான், அவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கேட்டுட்டாரேன்னு சொல்லி என்ன பண்ணல, குறை சொல்லல. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையும். ஏன்னா ஆபிரகாமுக்கு அதுதான் என்ன பண்ணுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை ஈசாக்கு இல்லையா. ஏன்னா ஆகாருக்கு ஏற்கனவே ஒரு மன ஒரு மகன் இருந்தான். ஆனா அவன் என்ன பண்ணல, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை இல்லை. கர்த்தர் சொன்னாரு சாராள் மூலமாக உனக்கு பிறக்கிற கர்ப்ப பிறப்பானவனே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரே ஒரு குமாரனை கர்த்தர் கேட்ட பொழுது கூட இவர் தானே கொடுத்தாரு, இப்போ இவரே கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணல, புலம்பல. ஸோ கர்த்தர் மேல அவங்க என்ன பண்ணாங்க, நூறு சதவீதம் முழுமையா இருந்தாங்க. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் மேல நூறு சதவீதம் நம்ம இருதயத்துல முழு இருதயத்தோடும், வேதம் அப்படிதான் சொல்லுது இல்லையா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு கூற வேணும், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவும் உன் முழு பலத்தோடும் கூட உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல என்ன பண்ணணும், அன்பு கூறணும். பாதி இல்லை, ஐம்பது பர்சன்ட் இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு கூறணும். ஸோ அப்படி நாம் அன்பு கூறும் பொழுது தான் நம்ம என்ன பண்ண முடியும், எல்லா சூழ்நிலையிலும் எல்லாம் என்ன பண்ணுவோம், கர்த்தரை நம்மளால ஸ்தோத்தரிக்க முடியும். நமக்கு ஏற்படுகிற எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம என்ன பண்ண முடியும், கர்த்தரை ஸ்தோத்தரிக்க முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அறகுறையாக நம்ம நம்முடைய விசுவாசம் கம்மி தான் இல்லையா. ஏன்னா ஒரு சின்ன ஒரு இது வந்தால் கூட கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு கண் இல்லை மூக்கு இல்லை வாயில்லைன்னு சொல்லி முடிச்சிடுறோம். அவ்வளோதான் நம்முடைய விசுவாசம், அவ்வளோதான் இல்லையா. ஆனால் பாருங்க, இங்கே தாவீது வந்து ரொம்ப அருமையாக வந்து தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு செய்கிற ஒரு நல்ல காரியத்தை சொல்கிறாரு. அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தாவே உம்மிடத்துல நான் முழு இருதயத்தோடு கூட அன்பு கூறும்படி, என்னுடைய முழு ஆத்மாவோ கூட அன்பு கூறும்படி, என் முழு பலத்தோடு கூட அன்பு கூறும்படி எனக்கு கிருபை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஜெபம் செய்யணும். கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார், அதை வாய்க்க செய்வார். ரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். பாருங்க, கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும். ஏன்? கர்த்தரை நான் என்ன பண்ணேன்? எப்பொழுதும் துதிச்சேன், கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரித்தேன். அவர் என்ன பண்ணுவாரா? தன்னுடைய எல்லா இக்கட்டுகளிலிருந்து என்ன பண்ணுவார்? நீங்களாக்கி விடுவார். ஆகவே தான் அவர் சொல்றாரு, கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர். சிறுமைப்பட்டவர்கள்லாம் யார் இங்க? ஏழைகளை குறிக்குதா? இல்ல. சிறுமைப்பட்டவர்களும் பொழுது எல்லாராலும் நெருக்கப்படுகிற ஒரு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்க தான் யார் இங்க? சிறுமைப்பட்டவங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? தாவீது ராஜாவுடைய ஆத்துமா கலிகூறுறதை பார்த்து என்ன பண்ணுவாங்க? அவர்களும் மகிழுவார்கள். அதை மூணாவது வசனத்துல பாருங்க, அவர் எல்லாரும் கூப்பிடுறாரு, என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் தாவீது ராஜா சொல்றார், நான் மாத்திரம் இல்லப்பா, நான் மாத்திரம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கல, நான் மாத்திரம் கர்த்தரை துதிக்கல, நீங்க எல்லாரும் கூட என்ன பண்ணுங்க, என் கூட வாங்க, நாம் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், ஒருமித்த அவர் நாமத்தை உயர்த்துவோம், கர்த்தரை என்ன பண்ணுவோம், நாம் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம் என்று அவர் சொல்றாரு. அவர் யோசுவா கூட சொன்னாரு, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போனார். அவர் தா யோசுவா சொல்ல, நான் மட்டும் கர்த்தரை தொழுது கொள்கிறேன், நீங்கள்லாம் உங்க உங்களுக்கு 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 என்ன தோணுதை செய்யுங்கன்னு சொல்லலை, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு அவர் சொன்னார். ஆகவே நாமும் கூட நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை நம்ம குடும்பத்தோடு கூட சேர்ந்து கர்த்தரை நாம் ஆராதிக்கணும், கர்த்தரை துதிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவரை ஸ்தோத்தரிக்கணும். வசனம் நான்கிலிருந்து ஆறு வரைக்கும் வாசித்து பாருங்கள். தாவீது என்ன சொல்றாரு, அவர் எதிலிருந்து கர்த்தர் அவரை மீட்டு கொண்டார் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் கர்த்தரை தேடினேன், அவ்வளவுதான். எதுக்காக நீங்களாக்கி விட்டார் அவரை? பயத்திலிருந்து தாவீது ராஜாவை விடுவிச்சார். அடுத்தது, ஆமா, அவருடைய முகங்கள் என்ன பண்ணல, வெக்கப்பட இல்லையா? நான் கூப்பிட்டேன், என்னுடைய இக்கட்டுகளை என்ன பண்ணார், இடுக்கண்களை நீங்களாக்கி என்னை ரட்சித்தார். அப்புறம் அடுத்தது ஏழு ஏழுல இருந்து பத்து வரைக்கும் பாருங்க, ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வசனம் வருது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன பண்றாராம், சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆமா, கர்த்தரை நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்த பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன இல்லை, குறையே இல்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கு என்ன பண்ணாது, ஒரு நன்மையும் குறைபடாது. அருமையான வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பதினொன்னுல இருந்து பதினாலு, இங்க ஒரு நிபந்தனை வந்து தாவீது ராஜா சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிள்ளைகளே எனக்கு வந்து செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் நான் என்ன பண்ணுவேன், போதிப்பேன். உங்க வாழ்க்கையில நீங்க நன்மையை காணணுமா, அந்த ஜி உங்களை நீடித்த நாட்களை நீங்கள் காண வேண்டுமா, அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு பதினாலுல சொல்றாரு பாருங்க. உன் நாவை பொல்லாப்புக்கு விலக்கி உன் உதடுகளை கபட வசனிப்புக்கு விலக்கி காத்துக்கொள். நாவை என்ன பண்ணணும்னா பொல்லாப்புக்கு, புறங்கூறுதல், அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம உதடுகள் வா வாயை நம்ம நாவை விலக்கி, அப்புறம் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்குன்னு போட்டு. கபட்டு வசனிப்புனா என்ன? கபட்டு வசனிப்புனா என்ன? அதாவது நய வசனிப்பு, அதாவது தனக்கு காரியம் ஆகணும்னா சில பேர் பேச தேன் மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் கபட்டு வசனிப்பு. அதாவது பொய்யான காரியம், பொய்யான காரியத்தை நயவ நயமா பேசுறது, நயமா பேசுறது, உண்மையா, அதாவது உண்மையா இருக்கும்படி அதை நம்புறபடி பேசுகிற அப்படிப்பட்ட உதடுகளுக்கு என்ன பண்ணணுமா? நம்ம நாவை நம்ம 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 உதடுகளை என்ன பண்ணணும்? நம்ம விலக்கி காத்துக்கொள்ளணும். பதினாலாவது வசனம், தீமையை விட்டு விலகு, நன்மை செய், சமாதானம் தேடி அதை தொடர்ந்து கொள். ஸோ நம்முடைய வாழ்க்கையில நாம் நன்மையை காணணும், நம்முடைய நாட்கள் நீடித்திருக்கணும். என்ன பண்ணணும்? நம்ம நாவை பொல்லாப்புக்கு விலக்கணும், நம்முடைய உதடுகளை கபடு வசனிப்புக்கு விலக்கணும், தீமையை விட்டு விலகணும், நன்மை செய்யணும், சமாதானத்தை தேடணும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு கர்த்தர் நன்மை செய்வார். நம்ம நாட்களை என்ன பண்ணுவார்? நீடித்திருக்கும்படி செய்வார். அடுத்தது பதினஞ்சுல இருந்து அது தாவீது ராஜா சொன்னார் இல்லையா, அந்த நிபந்தனைகள்லாம், அந்த நிபந்தனையின்படி நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறார்ன்றது அந்த வசனத்துல பார்க்க போறோம். கர்த்தருடைய கண்கள் யார் மேல் நோக்கமா இருக்குது? நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. நாமும் கூட இப்படிப்பட்ட பொல்லாப்புக்கு நம்மை விலக்கி நம்மை சுத்தவானாக காத்து கொள்ளும் பொழுதுக்கு கர்த்தருடைய கண்கள் யார் மேல் நோக்கமா இருக்கும்? நம்ம மேல நோக்கமா இருக்கும். நம்ம கூப்பிடும்போது அவர் என்ன பண்ணுவாரு? செவி, அவர் நம்ம கூப்பிடும் பொழுது அவர் செவி திறந்திருக்கும். அடுத்தது நாம் கூப்பிடும் பொழுது என்ன பண்ணுவார்? அவரு எல்லா உபத்திரவங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவார். அடுத்தது ஆமா, அவர் கூடவே இருக்கிறார். ம். நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் எவ்வளவா இருக்குமா? அநேகமா இருக்குமா? அப்ப எனக்கு துன்பமே வரலன்னு யாராவது சொல்றீங்களா? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். கர்த்தர் என்ன பண்ணுவார்? எல்லாவற்றையும் நின்றும் அவர்களை விடுவிப்பார். ம் அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அது ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. நீதிமானை பகைக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவனுடைய ஆத்மாவை, நம்முடைய ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார். நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. ஸோ கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம அங்கே பார்க்கிறோம். என்ன பார்த்தோம்? அவருடைய கண்கள் நமக்கு மேல் நோக்கமாக இருக்கிறது. நாம் கூப்பிடும் பொழுது அவர் செவிகள் திறந்திருக்கிறது. நாம் கூப்பிடும் பொழுது என்ன பண்றார்? நம்முடைய உபத்திரங்களை விடுவிக்கிறார். நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம துன்பங்கள், நமக்கு வரும் துன்பங்களில் நம்மை விடுவிக்கிறார். நம்முடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். நம்முடைய துன் நம்மை பகைக்கிறவருடைய என்ன பண்ணுவார்? குற்றவாளி குற்றம் அவர்கள் மேல் குற்றம் சுமரும்படி பண்ணுவார். நம் ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார். நம் அவரை நாம் நம்பும் பொழுது நம்ம மேல் என்ன பண்ணாது? குற்றம் சுமராதபடி நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்களும் கூட ஆண்டவரே தாவீது ராஜாவை போல ஆண்டவரே முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உள்ள அன்பு கூற அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்பட நாங்கள் செபிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே அப்பா ஹல்லேலூயா எங்களை ஆண்டவரே எங்களுடைய நாவை ஆண்டவரே உமக்கு விரோதமாய் நாங்கள் திருப்பாதபடிக்கு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நேரத்திலும் ஆண்டவரே எக்காலத்திலும் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் நன்மை பெற்ற நாங்கள் ஒருபோதும் தீமையை பெற்று விடாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க. உங்க கிருபையின் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.